அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதிப்புரை கூற இதுதான் என்னுடைய செகண்ட் ரெண்டாவது வாய்ப்பு. அவையில் அனை அணிந்திருக்கும் அனைவருக்கும் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய புத்தகம் மதிப்புரை டுடே பொய்மான் கரடு இந்த புத்தகத்தை பற்றி பேச வந்துள்ளேன். இந்த புத்தகத்தின் ஆசிரியர் அமரர் கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி. ஆசிரியர் குறிப்பு: கல்கி என்றே பெரும்பாலும் அவரை தெரியும். அவருடைய உண்மையான பெயர் ரா கிருஷ்ணமூர்த்தி. பெயர் காரணம் கல் மீன்ஸ் கல்யாணி, கல்யாணி மீன்ஸ் அவங்களுடைய மனைவியுடைய பெயர், கிருஷ்ணமூர்த்தி கி. ஸோ அது ஷார்ட்கட்டு தான், அதோடைய சுருக்கற்றது தான் கல்கி என்று வைத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் விஷ்ணுவின் எதிர்கால அவதாரம் கல்கி என்று எனவும் பெயர் காரணம் கூறப்படுகிறது. கல்கி இவர் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். தமிழ் உரைநடை உருவாக்க பெரிதும் காரணமானவர். இவர் எழுதிய பொன்னியின் செல்வர் மற்றும் சிவகாமியின் சபதம் என்ற கற்பனை நாவல் மிகவும் புகழ்பெற்றது. இவருடைய வரலாறு பொன்னியின் புதல்வர் என்ற தலைப்பில் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி விரிவாக கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் மேலும் இரண்டு புத்தகங்கள் அமரர் கல்கி மற்றும் ஒரே ரோஜா போன்ற மூன்று புத்தகங்கள் இவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி தெளிவாக தெளிவாக கூறுகிறது. இவர் நூத்தி இருபது சிறுகதைகள், பத்து நாவல்கள், மூன்று வரலாற்று காதல்கள், தலையங்கம், அரசியல் எழுத்துக்கள் போன்ற பெரும்பாலான கதை புத்தகங்கள் எழுதியுள்ளார். இந்த பொய்மான் கரடு என்ற புத்தகத்தில் பாத்திரங்கள் முதலில் செங்கோடன். இவர் ஐந்து ஏக்கர் நிலம் வைத்திருக்கிறார். இவர் காட்டு ராஜா. இவர் ஒரு கருமி, அனாதை. இவர் சேமித்த பணத்தை குடிசையில் புதைத்து வைத்துள்ளார். ஆரம்ப காலத்தில் இவருடைய அத்தை அவருக்கு சமையல் செய்து கொடுத்துள்ளார். அத்தைக்கு எதுக்கு காசு கொடுக்க வேண்டும் என்று அவரை அடித்து துரத்தி விட்டார். அந்த அளவுக்கு கருமையான மனிதர். அடுத்து கதாநாயகி செம்பகவல்லி. செம்பகவல்லி இவள் செங்கோடனுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டவள். இந்த புத்தகத்தின் கதாநாயகி அவள்தான். இவர்களுக்கு இடையில் குமாரி பங்கஜா.
என்ற மூன்றாவது நபர் வருகிறார். இவர் செங்கோடனிடம் நெருக்கம் காட்டுகிறார். இவர் நண்பர்களிடம் சேர்ந்து கொண்டு சதி திட்டம் தீட்டுகிறார். இந்த செங்கோடனுடைய சொத்துக்களை எல்லாம் நாம்பளே அம அபகரித்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். ஸோ கள்ள நோட்டு பதுக்கி வைத்தல் வழக்கில் இவரை செங்கோடனை உள்ளே தள்ளுகிறார், ஜெயிலில் உள்ளே தள்ளுகிறார். இந்த கதையை எழுதுவதற்கான காரணம் ஆஹ் மெயினா என்ன சொல்றாருன்னா ரா கிருஷ்ணமூர்த்தி,
பரவாயில்லையாம்மா உனக்கு? சரி.
கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை ஒரு விழாவுக்காக, கவிஞர் விழாவுக்காக போய் கொண்டிருக்கிறார். நாமக்கல்லில் பாராட்டு விழா நடக்கிறது. அதற்கு கிருஷ்ணமூர்த்தி வழியில் சென்று கொண்டிருக்கிறார். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சேலம் டு நாமக்கல் அந்த வழியில் ஒரு ஊர் பேர் பார்க்கிறார். அந்த ஊர் பேர் தான் பொய்மான் கரடு. இவர் ஆட்டோவில் பயணிக்கும் போது ஆட்டோ டிரைவர் ஒரு இடத்தில் நிறுத்துகிறார். அங்கு இரண்டு பெரிய மலைகள் தென்படுகின்றன. அந்த இரண்டுக்கும் நடுவில் இரண்டுக்கும் நடுவில் பார்க்க சொல்கிறார். பார்க்கும்போது ஏதோ ஒரு மான் தென்படுகிறது. மான் அங்க உள்ள இருந்து வரும் வந்து நிற்கிறது போன்று தெரிகிறது. ஆம், ஆசிரியர் ராமகிருஷ்ணமூர்த்தி கேட்கிறார், அது என்ன மான் அங்க தனியா நிற்கிறது, வாங்க கிட்ட போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு கேட்கிறார். அதுக்கு அந்த ஆட்டோ டிரைவர் சொல்கிறார், இது உண்மையான மான் இல்லை, தூரமா இருக்கும்போது பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு மானாக தெரியும். நம்ம கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த மான் நம்மளை விட்டு மறைஞ்சிரும். இது ஜஸ்ட் வந்து ஒரு இமேஜினேஷன் தான் நம்மளுக்கு தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை வச்சுதான் இந்த மெயினா வந்து இந்த புத்தகத்தை இவர் எழுதியிருக்கிறார். பொய்மான் கரடு என்ற புத்தகத்தை எழுதியிருக்கிறார். இவர் பார்த்தீங்கன்னா இந்த செங்கோடன், இந்த கதையில் அவருடைய காவிய தலைவன் செங்கோடன் அவருடைய செம்பகவல்லியை மனம் முடிக்கிறதுக்காக நிறைய ட்ரை பண்றாரு. ஆனா அவங்க வீட்டுல இருக்கவங்களாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இவனே ஒரு கருமி, உன்னை கல்யாணம் பண்ணிட்ட உடனே உனக்கு சமைச்சு போடுவானா இல்லைன்னு தெரியாது, அவனுக்கு எதுக்கு நீ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி தர மறுக்கிறாங்க. அப்ப நாட்டியம் ஆட வர குமாரி பங்கஜா மேல இவனுக்கு ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. டெய்லியும் பாத்தீங்கன்னா அந்த நாடகம் போற இடத்துக்கு இவன் விடாம போ சென்று கொண்டே இருப்பான். இதை பாக்குற செம்பகவல்லி இவன் மேல டவுட் வந்துடுது. எதுக்கு வந்து என்னை விட்டுட்டு வந்து அவங்கள பார்க்க போயிட்டு இருக்கான், நான் இத்தனை வருஷமா இவனுக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேல டவுட் வருது. அப்புறம் தான் தெரியுது, குமாரி பங்கஜா நாட்டியம் ஆட வந்தவள் மூன்று பேருடன் வருகிறார் அந்த ஊருக்கு. அவர் வந்து செங்கோடன் கூட அறிமுகம் செய்து வைக்கிறார். இவர்கள் என்னுடைய நண்பர்கள், என்னை சினிமாவில் அறிமுகம் படுத்த ஆஸ் ஆயத்தப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவர்களுக்குள்ள நிறைய நண்ப ஃப்ரெண்ட்ஷிப் வந்து வளர்ந்துட்டு இருக்கு. அப்படி வரும்போது சில மாதங்கள் உருண்டு ஓடுகின்றன. ஒரு நாள் இந்த குமாரி பங்கஜா வந்து அழுது கொண்டிருக்கிறார். ஒரு பாறை மீது அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறார்.
இவரை தேடிட்டு போன செங்கோடன் கண்டுபிடித்து என்னாச்சு, ஏன் தனியா உட்காந்து அழுதுருக்கிறார், எங்களுடைய எங்கள் உங்களுடைய நண்பர்கள் கேட்கும்போது, என்னுடைய நண்பர்கள் என்னுடைய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டார்கள். ஸோ நான் இப்போது அனா அனாதையாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, என்னுடைய பணத்தை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய்விட்டார்கள், நான் எங்க போகன்றே தெரியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்பதான் வந்து இவர் சொல்றாரு, நீ எதுக்கு கவலைப்படணும், நான் தான் அரண்மனை மாரி வீடு வச்சிருக்கேனே, அங்க வந்து என் கூட தங்கிரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு இவரு. அப்படி சொல்லும்போது சொல்லிட்டே பேசிட்டே இருக்காங்க. தூரத்துல பாத்தீங்கன்னா நெருப்பு வந்து எரிஞ்சிட்டே இருக்கு. அவங்க குடிசை வந்து எரிஞ்சிட்டே இருக்கிற மாதிரி ஒரு தூரத்துல இருந்து இமேஜினேஷன் தெரிஞ்சிட்டு இருக்கு. சரி, ஏதோ நெருப்பு எரியுது காட்டுல, அது என்னுடைய குடிசை தான் இருக்கும், அங்க பக்கத்துல எந்த குடிசையுமே இல்லை, நான் போய் பாக்குறேன் அந்த இடத்துலன்னு சொல்லி எழுந்த முற்பட போறாங்க. ஆனா அங்க இருக்கிற அந்த பங்கஜா, பேசுற பங்கஜா விடாம என் கூட இருங்க, எனக்கு நீங்க தான் வழிகாட்டின்னு சொல்லி அந்த திசையை திருப்ப பாக்குறாங்க. அப்படி திசையை திருப்பி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து அவங்க கிட்ட போறாங்க. அப்படி கிட்ட போகும்னு பாத்தீங்கன்னா அவர் குடிசை வந்து முழுமையா இருந்து கிடக்குது. ஆஹ் அப்படி கிட்ட போய் பார்க்கும்போது அந்த உள்ள புதைச்சி வச்சிருந்த அவருடைய பணம், அவர் இது நாள் வரைக்கும் சேமித்து வச்சிருந்த எல்லாமே பாத்தீங்கன்னா சுரண்டப்படுகிறது.
Vaishali? Vaishali?
இதுக்கு என்ன மெயின் காரணம்னு பாத்தீங்கன்னா, இதோட மெயின் காரணம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாரு வந்து விட்டுட்டு போனான்னு சொன்னாங்களோ அவங்க தான் வந்து அந்த வீட்டோட வந்து உள்ள உள்ள போயிட்டு அந்த பணம் வைத்திருந்த இடத்த எல்லாமே தோண்டி எடுத்துட்டு இவங்க எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ இந்த இந்த புத்தகத்து மூலம் நம்ம தெரிஞ்சுக்க வர்றது என்னன்னா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத ஆசைப்பட்டவங்களுக்கு எல்லா எல்லாத்துக்குமே பொய்மான் கரடு என்ற ஒரு பாடம் தான் நமக்கு கிடைக்கும்.
என்னது?
நிஜத்துல ஒரு மான் இருக்கிற மாதிரி தெரியும், பட் நம்ம எப்ப நம்ம கிட்ட போறோமோ அது வந்து மானா இருக்காது, அது ஒரு இமேஜினேஷனா தான் நம்மளுக்கு தெரியும் அது. ஸோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறது ஆசைப்படக்கூடாது அப்படின்ற மூலம் தான் இந்த பட இந்த புத்த புத்தகத்தோட மெயின் கருத்தா இருக்கிறது. ஸோ இன்னும் இன்னும் பேசட்டுங்களாமா? எக்ஸ்பிளைன் பண்ணலாங்களா?
ஆஹ் ஒரு நிமிடம் தான் இருக்கு. நீங்க எதாவது சொல்ல வரணும்னா ஒரு அரை நிமிடத்துல முடிச்சு கொடுத்தீங்கன்னா அடுத்து ஒரு உங்களுக்கு உபயோகமா இருக்கும்.
ஆ ஓகேம்மா, ஓகே. ஸோ இது வந்து
Yes, sir. You said calling me
இந்த புத்தகம் இருபத்தி ஒன்று அத்தியாயம் இருக்கிறது.
Hafiz.
இந்த புத்தகத்தின் விலை நூறு ரூபாய் மட்டும்.
Abdul Hafiz, I don't know.
கல்கி ரொம்ப person, is a ஃபேமஸான பர்சன் அவர்.
Ah, yeah, yeah. Procurement. Uh,
இந்த புத்தகத்துல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னுல வந்து ஃபர்ஸ்ட் பதிப்பு வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி பதினேழுல மறுபதிக்க மதி பதிப்பகம் சேர்ந்து இப்போ வெளியிட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் இந்த புத்தகத்தை ஒரு டைம் உங்க லைஃப்ல அந்த டேர்ம்ஸ்லாம் அந்த வார்த்தைகள்லாம் எப்படி எழுதியிருக்கான்னு சொல்லி படிக்க ஆசைப்பட்டீங்க, எப்படிலாம் நம்ம புனைந்து எழுதலாம் கவிதையை, அந்த வார்த்தைகளை எழுதலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த புத்தகம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த வார்த்தைகளை வந்து ரொம்ப மேலிட்டு கொடுத்து கொடுத்துருப்பாரு, அதோடைய இலக்கணம் வந்து நல்லா கொடுத்துருப்பாரு. ஸோ கல்கி ஒரு அரிய பொக்கிஷம். வாய்ப்பு கிடைத்தால் இந்த பொய்மான் கரடு ஒரு முறையாவது உங்கள் வாழ்க்கையில படித்து பயன்பெறுங்கள்.
வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இதுவே என்னுடைய தமிழ் ஸ்பீச் ஃபர்ஸ்ட் டைம். ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் I'm very sorry for that.